அனைவருக்கும் வணக்கம். கவர்மெண்ட் ஸ்கூலில் எமிஸ் பணிகளை மேற்கொள்வது பார்த்திங்கன்னா லேப் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எமிஸ் பணிகளை மேற்கொள்கிறதுக்கு வந்து ஹைடெக் லேப் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து அந்த பணியாளர்கள் நியமனம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் எமிஸ் ஒர்க் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது பார்த்திங்க அப்படின்னா அரசு பள்ளிகளில் எமிஸ் பணிகளுக்கு மேற்கொள்கிறதுக்கு ஆய்வக உதவியாளருக்கு ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு பெரும் சுமையாக கருதப்பட்ட எமிஸ் இணையதள பணிகளை ஆய்வக உதவியாளர்களுக்கு ஒதுக்கி கல்வித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்களின் விவரங்கள் உள்ளிட்ட பள்ளி கல்வித்துறை சார்ந்த திட்டங்களின் செயல்பாடுகள் விவரங்கள் ஆகியவை கல்வி மேலாண்மை தகவல் மையம் வாயிலாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. பள்ளிக்கல்வித்துறையின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த எமிஸ் தளத்தின் பதிவுகளை ஆசிரியர்கள் மேற்கொண்டு வந்தனர். சுமை குறைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கற்றல் கற்பித்தல் பணிகளுக்கு மத்தியில் எமிஸ் பணிகள் ஆசிரியர்களுக்கு பெரும் சுமையாக இருந்ததால் இந்த பணிகளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என ஆசிரியர் சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. இது தொடர்பாக ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தினர். அமைச்சர், அதிகாரிகள் இவங்க எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை இதெல்லாமே நடத்தி நாங்கள் வந்து நியூவாக போஸ்ட் இந்த மாதிரிலாம் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதையடுத்து அண்மையில் அமைச்சருடன் நடந்த பேச்சுவார்த்தையின் போது அதற்கு மாற்று ஏற்பாடு செய்வதாக அதை அவர் உறுதியளித்தார். அதன் பேரில் தற்போது ஆசிரியர்களுக்கான சுமை குறைக்கப்பட்டுள்ளதாக கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி அரசு நடுநிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் பயிற்றுவிப்பாளர், அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றும் ஆய்வக உதவியாளர்களுக்கு எமிஸ் தளம் உள்ளிட்ட பதிவுகள் மேற்கொள்ளும் பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதன்படி ஆசிரியர்கள், பணியாளர்கள், மாணவர்கள் வருகை பதிவு, பெற்றோர் எண் சரிபார்ப்பு, ஆதார், தபால், வங்கி அலுவலக கணக்கு பதிவு, எண்ணு எழுத்தும் உள்ளிட்ட 20 வகையான பதிவுகளை இவர்கள் மேற்கொள்ள இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே லேப் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிகல்ஸ் இதெல்லாமே கண்டக்ட் பண்ணோம், எல்லாமே ரிஜிஸ்டர் இதெல்லாமே மெயின்டைன் பண்ணோம், லேப்லாம் க்ளீன் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒர்க்கும் சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இதை பற்றி அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். ஏற்கனவே அப்பாயிண்ட் பண்ண அவங்களுக்கு என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.